ஓகே. வேலையில் பிரச்சனை தீர உங்கள் ஆஃபீஸ் மேஜர் ட்ராயருக்குள்ளே ஒரு இஞ்சி துண்டை போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பேண்ட்டு பாக்கெட்டில் ஒரு இஞ்சி துண்டு போட்டு வச்சுக்கலாம். பிரச்சனை பண்ணுறவங்களாம் கண்ணை மூடிட்டு இருப்பாங்க. ஓகே. வேலையில் பிரச்சனை தீர உங்கள் ஆஃபீஸ் மேஜர் ட்ராயருக்குள்ளே ஒரு இஞ்சி துண்டை போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பேண்ட்டு பாக்கெட்டில் ஒரு இஞ்சி துண்டு போட்டு வச்சுக்கலாம். பிரச்சனை பண்ணுறவங்களாம் கண்ணை மூடிட்டு இருப்பாங்க.